மக்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் கொடுத்த எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாத ஸ்டாலின் இந்தியாவை காக்கப் போகிறாரா என அதிமுக பொதுச்செயலாளர் edappadi k palanisamy கேள்வி எழுப்பியுள்ளார்.
திருவண்ணாமலையில் அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் எம் கலியபெருமாளை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அண்ணாமலையார் கோவிலை தொல்லியல் துறை கையகப்படுத்தியதை நீதிமன்றம் சென்று அதனை அறநிலையத்துறைக்கு பெற்றுத்தந்தவர் புரட்சித் தலைவி என புகழாரம் சூட்டினார். தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் அனைத்திலும் பொய் கூறி மக்களை ஏமாற்றிய ஸ்டாலின் ஐந்து சவரன் நகை தள்ளுபடி செய்யப்படும் என அறிவித்து வயிற்றில் அடித்தவர் எனவும் குற்றம் சாட்டினார்.
ஆன்மீக திருத்தலத்திலே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அருணாச்சலேஸ்வரர் இந்த ஆலயத்தை மத்திய தொல்பொருள் துறை எடுப்பதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதே புரட்சி தலைவி அம்மா உச்ச நீதிமன்றம் வரை சென்று நல்ல தீர்ப்பை பெற்று இந்த அருணாச்சலர் ஆலயம் அறநிலைத்துறையில் கீழ் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்த தலைவர் இதே புரட்சி தலைவி அம்மா என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். நீங்க ஏன் இன்னும் கூட்டுறவு அமைப்பில் போய் நகை வச்சு பணம் பெறல? ஓடுங்க, வேகமா ஓடுங்க, நகையை கூட்டுறவு அமைப்பில் வைங்க, பணத்தை வாங்குங்க, செலவு செய்யுங்கனார். நம்முடைய சகோதரி தாய்மார்களும் கழுத்துல போட்டிருக்க செயின் எட்டு பவுன், அதை ரெண்டா வெட்டினாங்க. அஞ்சு பேரும் கீழே இருக்கணும்ல, ரெண்டா வெட்டி ரெண்டு பேர்த்து மேல வச்சாங்க. தான் உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டார்ல, ஸ்டாலின் சொல்லிட்டார்ல, அஞ்சு சவரனுக்கு குறைவாக நகை வைத்து பணத்தை பெற்றால் தள்ளுபடின்னு வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்ப என்னாச்சு? நகை போச்சு, நகை போயிட்டது. இப்ப முப்பத்தஞ்சு லட்சம் பேரு வட்டியோட அபராத வட்டியோட திருப்பி செலுத்தா தான் நகை மீட்க முடியும்.
ஸ்டாலின் வெளிநாட்டிற்கு தொழில் முதலீட்டை ஈர்க்க போனாரா அல்லது தொழில் முதலீடு செய்ய போனாரா என மக்கள் சந்தேகமடைந்துள்ளனர் என தெரிவித்த அதிமுக பொதுச் செயலாளர், தொழில் முதலீடு ஈர்க்க ஸ்பெயினுக்கு சென்று இந்தியர்களை சந்தித்த ஸ்டாலின் அதனை இந்தியாவிலேயே சந்தித்திருக்கலாமே எனவும் கேள்வி எழுப்பினார்.
திரு ஸ்டாலின் ஸ்பெயின் நாட்டுக்கு போனார், எங்க தொழில் முதலீட்டு ஈர்க்க போனார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெயின் நாட்டுக்கு போய் தமிழ்நாட்டை சேர்ந்த பெருந்துறையில் இருக்க தொழில் அதிபரை ஸ்பெயினுக்கு வரவழைச்சு ஸ்பெயினுக்கு வரவழைச்சு அங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறார். ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற தொழில் அதிபரை சென்னைக்கு அழைச்சு போடக்கூடாதா? அண்மையில் தானே தொழில் முதலீட்டர் மாநாட்டை நடத்துனீங்க சென்னையில திமுக அரசு, அங்கேயே கூப்பிட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கலாமே. அதெல்லாம் இல்ல. நாட்டு மக்களுடைய சந்தேகம், தொழில் முதலீட்டு ஈர்க்க போனாரா தொழில் முதலீடு செய்ய போனாரா என்று நாட்டு மக்களுக்கு சந்தேகப்பட்டிருக்கிறாங்க.
தொடர்ந்து பேசிய அதிமுக பொதுச் செயலாளர், மக்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் கொடுத்த எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாத ஸ்டாலின் இந்தியாவை காக்கப் போகிறாரா என கேள்வி எழுப்பியதுடன் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாக முடியாது என ஸ்டாலின் குறித்து விமர்சித்தார்.
எல்லா பத்திரிகையிலும் பார்ப்பீங்க, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். இங்கேயே ஒண்ணும் கிழிச்சா போட்ட காணும். எவ்வளவு பொய்ய பேசி ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்றாண்டு காலம் நாட்டை குட்டிச்சோராக்கிட்டு இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறாராம். எங்க போய் அழைக்கிறாரு? ஏற்கனவே உன்னை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு வேட்டு வச்சுதானே மிச்சம். இல்ல, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாக முடியாது ஸ்டாலின் அவர்களே. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாக முடியாது. ஆக நீங்க என்ற எண்ணெல்லாம் ஒருபோதும் நிறைவேறாகாது ஸ்டாலின் அவர்களே. நீங்கள் நீங்கள் காண்பது காணல் நீராகத்தான் இருக்குமே ஒழிய நிச்சயமாக நனவாகாது. ஏன்னா இவர் கனவு கண்டிட்டு இருக்கார். மத்தியிலே இவருடைய ஆட்சி, மாநிலத்திலுடைய ஆட்சி. ஆக ரெண்டு பக்கம் ஆட்சி இருந்தா கொள்ளையடிக்க வசதியா இருக்கும்ல.
மேலும் விடியா திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு தினந்தோறும் கொலை, கொள்ளை, பாலியல் சம்பவங்கள் நடைபெறுகிறது என குற்றம் சாட்டிய அதிமுக பொதுச் செயலாளர், போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்களிடம் ஸ்டாலின் உதயநிதிக்கு என்ன நட்பு என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர் எனவும் தெரிவித்தார். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களை மூடியதுதான் விடியா திமுக அரசின் சாதனை எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் விமர்சித்தார்.
திமுக கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்துவதா என்றால் இவர்களுக்கும் அவர்களுக்கும் என்ன தொடர்பு என்று மக்கள் கேட்கிறாங்க. அதுக்கு ஸ்டாலின் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.